வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இது ரொம்ப கவலையை உண்டாக்கக்கூடிய ஒரு வீடியோ மட்டுமல்ல, பாலஸ்தீன மக்கள் எப்படி இதை சகித்துக் கொள்கிறார்கள் என்பதற்கு மிக துல்லியமான ஆதாரமான ஒரு வீடியோ. இவ்வளவு அநியாயம் நடக்கிறது, இவ்வளவு பேரை கொன்று குவிக்கிறார்கள், ஆனால் அவர்கள் தங்களுடைய நம்பிக்கையிலும் தங்களுடைய உறுதியிலும் எப்போதும் சளைக்கவில்லை. இங்க நீங்க பார்க்கலாம், ஒருவருடைய வீடு உடைக்கப்படுகிறது. அந்த வீட்டுக்கு சொந்தக்காரியாக இருக்கக்கூடிய மூதாட்டி தன்னுடைய வீட்டை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் உடைப்பதை சேர் போட்டு உட்கார்ந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இங்க நீங்க பார்க்கலாம், இஸ்ரேலிய ராணுவம் மொத்தமா அவங்களுடைய வீட்டை தரமட்டமாக்கிட்டாங்க. அதை பார்த்து கொண்டிருக்கிறது அங்க இருக்கக்கூடிய அந்த வீட்டினுடைய உரிமையாளர் பெண்மணி அதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சிகள் இன்றைக்கு பகிரங்கமாக வெளியாகி இருப்பதை நாம் பார்க்க முடியும். இந்த காட்சிகளோடு இன்னொரு முக்கியமான செய்தியையும் நாம் பார்த்து விட வேண்டியிருக்கிறது. இறுதியாக, அதாவது நாளைய தினம் வெள்ளிக்கிழமை சர்வதேச மட்டத்தில் ரஃபா பாதுகாக்கப்பட வேண்டும் என்கிற அடிப்படையில் ரைஸ் ஃபார் ரஃபா என்கிற ஸ்லோகன்ல என்கிற ஒரு முக்கியமான மோட்டோவில் சர்வதேச நாடுகளைச் சேர்ந்த சகோதரர்களும் ஒரு முக்கியமான எதிர்ப்பிலே கலந்து கொள்கிறார்கள். அது சம்பந்தமாக நிறைய இது மாதிரி வீடியோக்களை பார்க்கலாம். இந்த சகோதரர் பேசியிருக்க வீடியோ வைத்து நான் இந்த தகவலை சொல்வதற்காக இதை காட்டுறேன். இது மாதிரி நீங்க ஆயிரக்கணக்கான வீடியோக்கள் வெளியாகி கொண்டிருக்கிறது. இந்த ரைஸ் ஃபார் ரஃபா என்கிற இந்த போராட்டத்தில் மிக முக்கியமாக அவர்கள் சில செய்திகளை சொல்கிறார்கள். நாளை ஒரு நாள், வெள்ளிக்கிழமை ஒரு நாள் மட்டும் உலகத்திலே நீங்கள் இருக்கக்கூடிய சகோதரர்கள் பாலஸ்தீனத்திற்காக, பாலஸ்தீன ஆதரவுக்காக எக்காரணம் கொண்டும் நாளைய தினம் உங்களுடைய டெபிட் அதே போன்ற கிரெடிட் கார்டுகளை பயன்படுத்தாதீர்கள் என்று இவர்கள் கோரிக்கை வைக்கிறார்கள். எவ்விதத்திலும் எந்த கடையிலும் எந்த பொருட்களும் வாங்காதீர்கள், எந்த விதமான செலவுகளையும் செய்யாதீர்கள், அத்தனையையும் ரஃபாவுக்காக ஒரு நாள் பாய்காட் பண்ணி ஒரு நாள் ஸ்டாப் பண்ணி வைங்க. அப்ப இந்த ரஃபா தாக்குதலால் உலகம் எப்படியான எதிர்ப்புகளை சந்திக்கிறது என்பதையும் பொருளாதார ரீதியாக எவ்வளவு மந்தகதி உண்டாகிறது என்பதையும் காட்டுவதற்கான ஒரு முயற்சியாக கூட அவர்கள் ரஃபாவுக்காக இப்படியான ஒரு போராட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். ஏற்கனவே நமக்கெல்லாம் தெரியும், இந்த ஜெனசைட்டை நிறுத்துவதற்காக பலவிதமான போராட்டங்களும் நடைபெற்று வருகிறது. நாம் கூட காசாவுக்காக இணைய வழி போராட்டம் ஒன்றை ஆரம்பித்திருந்தோம். ஸ்டாப் ஜினசைட் என்று சொல்லி புகைப்படங்களை நம்ம பகிர்ந்து வந்தது உங்களுக்கெல்லாம் நினைவிருக்கும். மீண்டும் இணைய வழி போராட்டத்திற்கு தயாராகுங்கள். இணைய வழியாக ஸ்டாப் ஜினசைட், இந்த இன அழிப்பை நிறுத்துங்கள், ரஃபா மீதான தாக்குதலை நிறுத்துங்கள் என்று ஆங்கிலத்தில் எழுதி நீங்களே உங்களுடைய பகுதிகளில் உங்களுடைய வீட்டிலிருந்து ஒரு போர்டில் எழுதி போட்டோ பிடிச்சி உங்களுடைய சமூக வலைதளத்தில் ட்விட்டரில், எக்ஸில், ஃபேஸ்புக்கில், யூடியூப்ல என்று, வாட்ஸ்அப்பில் என்று எதிலெல்லாம் பகிர முடியுமோ அதிலெல்லாம் உங்களுடைய பாலஸ்தீன ஆதரவை வெளிப்படுத்துங்கள். ஜினசைட்டை நிறுத்துங்கள், நாங்கள் பாலஸ்தீனத்தோடு இருக்கிறோம் என்கிற வாசகங்களோடு ஒரு வாசகத்தை எழுதி அல்லது ரைஸ் ஃபார் ரஃபா என்கிற வார்த்தையாவது எழுதி இப்படி போர்டாக பிடிச்சி அதை போட்டோ பிடிச்சி நீங்களே உங்களுடைய சமூக வலைதளங்களில் பதிவேற்றுங்கள். அது கூட நாம் அந்த மக்களுக்கான ஜனநாயக ரீதியிலான குரல் எழுப்பலாக மாறிவிடும். ஏற்கனவே பல விடுத்தம் அதை செய்திருக்கிறோம், மீண்டும் அதற்காக களமிறங்குவோம் என்கிற கோரிக்கையும் இந்த இடத்திலே வைத்துக் கொண்டு முடித்துக் கொள்கிறேன். பாலஸ்தீன வெற்றிக்காக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்க மறந்து விடாதீர்கள். பாலஸ்தீன மக்களுக்காக துஆ கேட்க மறந்து விடாதீர்கள். துஆ தான் மிக முக்கியமானது. இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கிற நேரம் வெள்ளிக்கிழமையாக இருக்கலாம். வெள்ளிக்கிழமை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் அதிகம் ஸலவாத்துக்களை ஓதுங்கள். வெள்ளிக்கிழமையிலே ஒரு நேரம் இருக்கிறது, அதிலே கேட்கப்படுகிற பிரார்த்தனைகள் உடனடியாக அங்கீகரிக்கப்படும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சஹீஹுல் புகாரி, முஸ்லிம் உள்ளிட்ட பல ஹதீஸ் கிரந்தங்களிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. ஹதீஸ்களை ஆய்வு செய்து பார்க்கிற நேரத்தில் அது ஜும்ஆ தொழுகையினுடைய அத்தஹியாத்து சுஜூதினுடைய இருப்புகளாக இருக்கிறது. எனவே அத்தஹியாத்திலும் சுஜூதிலும் பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். பள்ளி வாயில்களில் பாலஸ்தீனர்களை அழித்து துன்புறுத்தக்கூடிய israel உக்கு எதிராக குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள். ஜனநாயக ரீதியாக இணைய வழி போராட்டத்தில் பங்கெடுத்து அந்த மக்களுக்காக குரல் எழுப்ப மறந்து விடாதீர்கள். முடியுமானவர்கள் சில்ட்ரன் ஆஃப் காசா ஃபண்ட் என்கிற இலங்கை அரசாங்கத்தினுடைய நிதியத்திற்கு இம்மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குங்கள் என்கிற கோரிக்கையோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.